கடகராசிக்காரங்க பெண் ராசி, தாய் உள்ளம் பெத்த தாய், எல்லாருமே பாசமா இருப்பாங்க.
சரி.
கற்பனை சக்தி உள்ளவங்கனால ஐடியா வரும், அப்படி முடியாது பழகுவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு முருகனை தான் வழிபடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முருகன் வழிபாடு சால சிறந்தது. சமயத்தை தன்னை மறந்து நடப்பின மாதிரி போயிட்டு இருப்பாங்க, ஏதோ சிந்தனை இருக்கக்கூடாது.
ஓ
கடகராசிக்காரங்க தனாதிபதி திடீர்னு வரும், திடீர்னு மறைஞ்சு போடும். அடிச்சா மொட்டை வச்சா குடி மாதிரி. எங்கடா கல்ல திறந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது.
ஓ
இங்க கொடுத்து அங்க கொடுத்து அங்க கொடுத்து ஒன்றும் மிச்சம் இல்லாம இருக்கும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து வந்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு மிக துல்லியமான பலன்கள் ஐயா இன்னைக்கு சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த கடகராசிக்கு ம்
கடகராசிக்காரங்க பெண் ராசி, தாய் உள்ளம் பெத்த தாய், தாய் உள்ளம் எல்லாருமே பாசமா இருப்பாங்க.
ம் சரி.
கற்பனை சக்தி உள்ளவங்கனால ஐடியா வரும், பப்ளிக் மூவில பழகுவாங்க.
சரி.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு முருகனை தான் வழிபடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முருகன் வழிபாடு சால சிறந்தது.
ம்
சமயத்தை தன்னை மறந்து நடப்பின மாதிரி போயிட்டு இருப்பாங்க, ஏதோ சிந்தனையில.
ஓ ஓ ஆ சரி.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கடகராசிக்காரங்களுக்கு தொழில் சம்பந்தமா குழப்பங்கள் ஏற்பட்டாலும் தொழில் தேடி வரும். வர்ற வருமானம் எல்லாம் கடனுக்கு செலுத்துற மாதிரி இருக்கும்.
ம் வருமானங்கள் கடனுக்கு தான் போகுது.
ஆமா, நேர் மூத்த அண்ணன் அக்கா இவங்கெல்லாம் கடகராசிக்காரங்களும் பகையாக தான் மாறுவாங்க இந்த ஒரு வருஷம் வரைக்கும்.
ம்
கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடன் வாங்கவும் அடைக்கவும் கடன் வாங்கவும் அடைக்கவும் தொழில் ஸ்தானத்துல அவசியம் பார்க்கணும். விநாயகர் போட்டோ வச்சாகணும்.
தொழில் செய்கிற இடங்கள்ல விநாயகர் போட்டால் ம்
விநாயகர் போட்டோ வச்சு எல்லா சாமி வச்சிருப்பாங்க. விநாயகர் போட்டோவை அவசியம் வச்சு விநாயகர் வழிபாடு சால திறந்து காலையில் எழுச்சோடனே வேலைக்கு போறப்ப விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனோம். படுக்கும்போது விநாயகர் பெருமானை கும்பிட்டாக்கா இந்த தொழில சில குழப்பங்களாக ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு. அந்த குழப்பம்லாம் ஒழியும்.
ம் ம்
முருகன் ஸ்தலம் போயிட்டு வருவாங்க அவசியம்.
சரி.
கடகராசிக்காரங்க தனாதிபதி திடீர்னு வரும், திடீர்னு மறைஞ்சு போடும். அடிச்சா மொட்டை வச்சா குடி மாதிரி. எல்லாம் திறந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது. இங்கே கொடுத்து அங்கே கொடுத்து அங்கே கொடுத்து ஒன்றும் மிச்சம் இல்லாமல் இருக்கும்.
ஓ
ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்கி ரெண்டாம் தேதி இருக்காது.
அந்த மாதிரி ஆயிடுது.
அந்த மாதிரி ஓடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
எதனால ஐயா அது மாதிரி ஆகுது?
அது வந்து பார்க்க வணக்க கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது புதன் விரையாதிபதி.
விரையாதிபதியில் வந்துட்டாரு.
ஆமாம், ஆளுங்க கீழே வேலை பார்க்குறாங்கெல்லாம் நமக்கு பார்க்கணும்னா காசை வாங்கிட்டு போடும், நெருக்கடி கொடுக்கும்.
ம் சரி. ம்
நெருக்கடி கொடுத்தா சமாளிக்க வாய்ப்பு உண்டு.
சரி.
தன்னை மறந்த சமயத்துல ஒரு சிந்தனையில போயிட்டு இருப்பாங்க.
ம்
அந்த மறதி வந்து நடப்பன மாதிரி போயிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா வந்து கண்டம் ஏற்படாது.
ஏற்படாது.
மனைவியால் சுகம் உண்டு.
ம்
மனைவி சுகம் உண்டுன்னா மனைவி சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு.
ம் வருமானங்கள் அவங்க மூலமாக வருமானம்.
இல்லை மனைவி மார்க்கத்துல கொழுந்தியா மச்சின மாமார் இந்த ஹெல்ப் கிடைக்கும்.
ஓ
ஆமா, தன்னை புரிஞ்சவங்க மனைவி தன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த மனைவி மேல கூட இவங்க கோச்சுக்குவாங்க.
ம் ஓ அந்த சூழ்நிலை உண்டாக்குது.
அந்த சூழ்நிலை உண்டு பண்ணுவாங்க. நல்ல அறிவாளி. கடங்கிறது மதி அறிவு.
ம்
அவங்க கோச்சுற மாதிரி இருக்கும், ஏதோ சிந்தனையில போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ஆச்சுங்களா.
ம்
ஆனா தொழில் பொறுத்த வரைக்கும் தேடி வரும் நாடி வரும். முருகா முருகனே தேடி நாடி வருவார் ஆச்சுங்களா. ஆயில் கட்டி ஆயிலை பத்தி பயப்படாதீங்க.
புத்தராசான் அப்படின்னு பார்க்கணும் என்னெல்லாம் ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
சரி.
ஏன்னா முருகன் பேர் கூட சில பேர் கடகராசிக்கு பாருங்களாம் வச்சிருப்பாங்க, பிள்ளைக்கு முருகன் பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
தாப்பனா சொத்து தனக்கு கிடைக்கும், தடப்பட்ட தாப்பனா சொத்து நமக்கு கிடைக்கும்.
ஆமாம். ம். சரி
கடகராசிக்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா வந்து இன்னைக்கு காலகட்டத்து வெளியூர் போக ஒரு வாய்ப்பு உண்டு.
சரி.
வெளிநாடு வெளியூர் போக, கடல் தாண்டி போக வாய்ப்பு உண்டு. காசோட அருமை மனை தெரியும். இவர் கையில காசு வந்தாலும் வர்ற வருமானம் எல்லாம் கடன் செலுத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
ரெண்டு எதிரி இருப்பான் கடகராசிக்காரங்களுக்கு.
ம்.
ரெண்டு எதிரியும் இன்னாரும் சொல்ல முடியாது, அது இறைவன் தான் தெரியும்.
சரி. ம்.
அதனால அந்த ரெண்டு எதிரி யாரும் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் தெரியும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்த ரெண்டு எதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்க மாதிரி அவங்க நடந்துக்கணும்.
ம். ரெண்டு எதிரின்னு எதையா குறிப்பிடுறீங்க?
ஆச்சுங்க.
ம்.
ரெண்டு எதிரின்னு பார்க்கணும் வந்து சுக்கிரன் ஒன்று காமிக்குது, குரு ஒன்று காமிக்குது.
சரி.
குருன்னு பெரிய மனுஷன். ஆஹ் குரு ஆஹ் பெரிய மனுஷன்.
இவரை விட பெரிய மனுஷன்.
குருன்னா வந்து எல்லாம் புரிஞ்சவன், அறிஞ்சவன், தெரிஞ்சவன். இவங்களாம் குறை சொல்லக்கூடாது.
ம்.
குருன்னு பார்க்கணும், யோக்கியமான ஆளே பார்க்கணும் நமக்கு எதிரியா மாறுவாங்க. என்ன நல்லா வந்து நம்மள எதிரியாக கூட நமக்கு வேதனை படுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஒரு பெண் எதிரி கூட உண்டு.
பெண் எதிரியும் உண்டு. ம்.
ஆமா, சுக்கிரன் குருவெல்லாம் ராஜ கிரகங்கள்.
ம்.
அதனால வந்து கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஃபுல்லா பார்க்கணும்னா ரெண்டு எதிரி இருக்க வாய்ப்பு உண்டு. ரெண்டு கடன், அதாவது ஆறாம் இடம் பார்த்தா கடன் உண்டு, நோய் உண்டு, கவலை உண்டு, எதிரி உண்டு, கவலை உண்டு. ஏதோ நகை நட்டை அடமாடிச்சா கூட இந்த கடன், நோய், கவலை இதெல்லாம் விடுபட்டு போகணும்.
சரி.
ஆச்சு, அந்த ஒரு வருஷம் நகையை அடமானம் வச்சுட்டு வச்சா கூட அந்த ரோ ரோட ரோகம் சாணங்கிறான்ல, அது அடிபட்டு போடும்.
அட. ம். சரி.
அதனால வந்து நகை மறுபடியும் போட்டுக்கலாம், ஒன்றும் பயம் இல்லைன்னு பார்க்கணும்.
ம்.
ரெண்டு எதிரியை சமாளிக்கவா சமாளிச்சிடலாம். இருந்தாலும் நல்லவங்க, நம்ம இன்னும் நல்ல மனுஷன் அப்படிட்ட எதிரியாக மாறுறவங்களும் நம்ம மனசு வேதனை படுற மாதிரி இருக்கும்.
ரைட் ரைட். நல்லவங்களா இருந்தாங்க, திடீர்னு எதிரி ஆகிட்டாங்களே.
எதிரி ஆகிட்டாங்களே, ஒரு ஒரு போக்கிரி பைய, ஒரு ரோடி பையர் எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் புரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்க.
பரவாயில்ல. நம்மளை பற்றி நல்லா புரிஞ்சவங்களே எதிரி ஆகிட்டாங்களே.
மனசு தூக்கம், நல்ல தூக்கம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்ல தூக்கத்தை கொடுக்கும்.
ம். ம். சரி.
அப்போ மனைவி பொறுத்த வரைக்கும் சொத்து பத்திரம் வாங்க வாய்ப்பு உண்டு. மனைவி மார்க்கம் தடைத்து வாங்கும். கடகராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துல பொண்ணு கட்டினாங்களோ அங்கே மச்சினை, சகல, கொழுந்தியா எல்லாமே பக்கா பக்கம் நம்ம உதவி செய்வாங்க, உதவி செய்வாங்க, நல்ல உதவி செய்வாங்க.
ம். உதவி செய்ய வாய்ப்பு உண்டு.
அவ்வளோ சுகம் உண்டு.
ம்.
ஒன்று பா ரெண்டு வீடு இப்போ ரெண்டு வீடு இருக்கும். ரெண்டு வீடு அப்படின்னு பார்க்கணும் மனைவி மார்க்கத்தால் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
வச்சுங்களா. கூட்டு வியாபாரம் கூடாது, கூட்டு கூடாது.
கூடாது, அவசியம் கூடாது.
முடிஞ்சா முருகன் ஸ்தலம் போயிட்டு சொல்லுங்க.
சரி.
கடங்கிறது பெண்ணு, பெண்ணுன்னு பார்க்கணும் இந்த மாரியங்கோயில் காளியங்கோயில் இருக்குங்களா முருகன், அந்த முருகனை கும்பிடணும்.
ம். ஆமாம். ம்.
பெண் பெண் கோயிலோட அம்மன் கோயிலோட பெண்ணு உள்ள முருகனை கும்பிட்டா பக்காவாக இருக்கும்.
அம்மன் அம்மன் கோயிலில் உள்ள முருகன். ம்.
கடகாசிக்காரங்க பார்க்க வணக்கா வந்து பெண் ராசி இருந்தாலும் முருகன் பயணம் முருகனை கும்பிடாம இருக்க முடியாது.
ம்.
முருகன் பயணம் மேற்கொள்ள மேற்கொள்வாங்க.
ம்.
பிறந்த குழந்தையே முருகன் தான்.
சரி.
கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பெர்சன்ட் பார்க்கணும் தன்னை தனக்கு பிறந்த குழந்தைய முருகன் பேரை போட்டிருப்பாங்க.
ஓ.
அந்த மாதிரி உள்ள ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கடகராசிக்காரங்க கொஞ்சம் தன்னை மறந்துருப்பாங்க.
ம். தன்னை மறந்து ம்
மறதி மறதி ஞாபகம் மறதி இல்லாமல் இருக்கணும். ஆமாம், மனைவி மேலே எவ்வளோ செல்வாக்கு இருந்தாலும் உதவி செஞ்சாலும் ஒரு அவங்க மேலே கோச்சுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும், பார்த்துக்கணும்.
ம் அவசியம் ஞாபகம் மறதி இல்லாம. ம்
பெரியவர்கள் இருக்காங்கல்ல, பெரியவர்கள்லாம் பார்க்கணும் மேலே கோச்சுக்குவாங்க.
ஆமாம்.
சரி, நம்ம நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த மாதிரி பண்ணுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம நினச்சிட்டு போனோம்.
ம்
மனசு கடகங்கிறது பார்க்கணும்னாக்க மா நமக்கு பார்க்கணும் அறிவு குடையவன், அறிவை பார்க்கணும்னா முற்றக்கூடாது வச்சுங்களா.
அறிவு ம்
மாற்றம் கொடுக்கும், சௌகரியம் கொடுக்கும், பயப்படாதீங்க. கடகராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சால சிறந்தது.
ம்
முருகனை செவ்வாய்க்கிழமை கும்பிடுன்னு சொல்லுவாங்க. கடகங்கிற பார்க்கணும் சந்திரன் வீடு, சந்திரன் வீடு, சந்திரன் திங்கள், திங்கக்கிழமை அம்மன் கோயிலில் போய் முருகன் வழிபாடு சால சிறந்தது.
சந்திரன் வீடு. திங்கட்கிழமை அம்மன் கோயில் முருகன் வழிபாடு சாலை சிறந்தது.
ஆமாம், வழி சால சிறந்தது.
ம் திருமணம் ஆகாதவங்களுக்கு கடகராசியில் உள்ளவங்களுக்கு இந்த வருடம் திருமணம் இது வரைக்கும் ஆகாதவங்களுக்கு ம் ம்
ஆமாம், நல்ல செல்வாக்கோட பொண்ணு கொடுப்பான். ஆமாம், நிச்சயம் பொண்ணு கொடுப்பான். இந்த ஆண்டு இந்த ஆண்டு பார்க்கணும் திருமணம் ஆகாதவருக்கு கல்யாணம் கை கூடும்.
கைகூடும்.
நிறைய செய்வாங்க, நிறைய செய்வாங்க, கொள்வாங்க.
ம்
அதான் மணி மார்க்கத்தால செல்வாக்கு உண்டு உண்டு உண்டு.
உண்டு. அப்போ திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
திருமணம் நடக்கும், நல்ல எந்த குறையும் இல்லாமல் செய்வாங்க.
ம் இளைஞர் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க அந்த ராசியில் உள்ளவங்க, அதுக்கு அவங்க அவங்க
ஆஹ் சொற்ப தொழில் கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வேலை தேடி வரும், நாடி வரும்.
ம் சரி,
அவ்வளோ சீக்கிரம் இந்த ஆண்டு பருவட் ஆகிடாது.
பர்மனெண்ட் கிடையாது, ஆனால் வேலைக்கு போகிற வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வேலைக்கு போ நானும் வேலை கச்சேரிக்கு போகிற மாதிரி போவோம்.
ம்
ஆஹ் அதிகமான சம்பளம் இருக்காது, ஒரு கௌரவத்துக்காக வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும்.
ம் அரசு வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும்.
ம்
எந்த வேலைக்கு போனால் அதிகமான அதிக வருமானம் வராது.
ம்
அப்படி அதிக வருமானம் வந்தால் யானை வாயில தீனி கொட்டுற மாதிரி அந்த வருமானத்தை எல்லாம் கடன் செலுத்துற மாதிரி இருக்கும்.
ம் சரி
ஏதோ ஒரு நகையை நட்டு அடமாக்கி வச்சுக்கிட்டா அதெல்லாம் அடிபட்டு போயிடும் வச்சுங்களா.
சரி. ம் தாய் தந்தையருக்கு எப்படியா இருக்கு இந்த வருடம்?
கேளுங்க. தாய் ஈன்ற தாய் ஈன்ற தாய்க்கு வியாதி ஒழிஞ்சிச்சு. வியாதியை பற்றி பயப்படாதீங்க.
முடிஞ்சது. ம்
தாயாரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. அவங்களே கோச்சுக்குவாங்க நம்ம மேலே. ஈன்ற தாயே நம்ம மேலே கோச்சுக்குவாங்க.
ஓ ம்
தாய் தந்தை இல்லாமல் நம்ம நம்ம இல்லை, அந்த தாய் தந்தையே கோச்சுவாங்க.
இல்லை. ஆ
தந்தை பார்க்கணும்னா குரு, தகப்பன் சொல் மந்திரம் இல்லை, குரு உயர்ந்தவர்.
ம்
அப்பா அப்பா சாணத்தில் உள்ளவங்க குரு, நமக்கு புத்திமை சொல்ற குரு, ஆசிரியர் குரு தான்.
ஆமாம். ம்
பார்க்க போனால் அப்பாவே பார்க்கவும் நம்ம மேலே கோச்சுவார், அம்மாவும் கோச்சுக்குவாங்க.
ஆ என்ன ம்
ஆமாம், இந்த இந்த ஓராண்டு தான் அப்படி. அந்த நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடகராசிக்கு அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது என் குருநாதர் கணக்குப்படி நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன்.
வேறு வழியே கிடையாது. ம் சரி, தாய் தந்தையர் சொல்லிட்டீங்க.
ஆமாம், சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும்.
சகோதர சகோதரிகள் ஸ்தானம் எப்படி இருக்கு?
எல்லாம் அங்கே தான் நம்ம மனைவி பக்கம் தான் கொடி பிடிக்கலாம்.
ம் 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 ம்
மனைவி பக்கம் நீ பண்ணுறது சரியில்லை, அண்ணி தான் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பொண்ணு எடுக்கிற வகையில தான் சகோதரி பண்ணணும். சகோதரி ஸ்தானத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
சகோதரி ஸ்தானத்துக்கு சகோதர ஸ்தானத்துக்கு திருமணமாகாத தங்கச்சி அக்காவுக்குலாம் திருமணமாகும்.
ஓ, சகோதர சகோதரி திருமணம் ஆக வாய்ப்பு.
திருமணம் ஆகும்.
ம்
சகோதர ஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
எல்லாம் பார்க்கணும்னாக்கா வந்து நம்ம மனைவி பக்கம் இல்லை நம்ம கணவர் பக்கம் மந்த நிலையில இருக்கும்.
ம்
நம்ம அறிவு இருக்கு, அறிவு உள்ளவங்க கடகங்கிறது மதி.
மதி, அதுதானே கேட்குறேன்.
ஆஹ் அறிவு கொஞ்சம் மங்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து என் குருநாதர ஜோதிட ஆய்வுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலனை சொல்கிறேன்.
மிக கவனம் தேவை. சரிங்கய்யா.
ம்
இப்போ இந்த கடகராசி குழந்தைகளுக்கு இந்த வருஷம் படிப்பாங்களா?
ஆஹ் முருகன் தான் அவன் நல்லா படிப்பான், நல்லா பேசுவான், அருமையா இருப்பான், குழந்தைகள் சளி பிடிக்கும், பேச்சு பக்காவா இருக்கும்.
ம் ம்
முருகன் எப்படி, முருகன் நல்லா அழகா இருப்பாங்க பிள்ளைங்கள்லாம், முருகன் மாதிரி அழகா இருக்கும் பிள்ளைங்கெல்லாம்.
ஆமாம். ஆ
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் பத்து அதே
புத்தனசானம் விழுப்புரம் தடைப்பட்ட தாப்பம் சுத்தம்லாம் கடகராசிக்காரங்களுக்கு வரும்.
ம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம்.
குழந்தை உண்டு, நிச்சயம் உண்டு.
ம்
எல்லாம் முருகன் இருந்து பிறப்ப. உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு எத்தனை வந்தாலும் சரி முருகன் பேர் ஒன்று வச்சிருப்பாங்க.
சரி, அதான் சொல்றேங்க.
ஆ ஆமா.
சட்ட சிக்கல்கள் எதுவும் ஏற்படுமா அந்த ஆண்டு?
சட்ட சிக்கல்கள் ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
ஆ அதுதான் கேட்டேன். ம்
சட்ட சட்ட சிக்கல்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு வரை முடியாது,
ம் அதாவது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும் முடிகிறதுக்கா.
கண்டினியூ இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தாதான் அது வெற்றி கிடைக்கும்.
ம் ம்
அது ஈர வாங்குறாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு வருஷம் தள்ளி போடலாம்.
சொத்து பிரச்சனை அது மாதிரி. ம் சட்ட சிக்கல்கள் இந்த வருஷம் நிவர்த்தி ஆகிறது.
ஆமாம், ஒன்றும் பயம் இல்லை. அந்த நம்மளுக்கு வாதாடுற வக்கீலே பார்க்கணும்னா நம்ம மேலே கோச்சுக்குவார். பெரிய மனுஷன வாதாடுற வக்கீலு அவனே கோச்சுக்குவான்.
ம் அந்த சூழ்நிலை உண்டாகும்.
அதனால கொஞ்சம் சட்ட சட்டம் அந்த கோர்ட்டுக்கு வரோம்னா அந்த இயரிங்க வாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கி வாய்தா வாய்தா வாங்கி இப்போ தள்ளி போடலாம் அந்த ஒரு வருஷம்.
ம் வாய்தான். எங்கள் நேயர்களுக்கு இந்த கடகராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு ரொம்ப விளக்கமாக அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க.
ஆ ஆ ஆமாங்க,
மீண்டும் ஒரு நல்ல ராசியில் சந்திப்பாயா.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றியா, வணக்கம்யா.